நான் உங்களை ஒரே ஒரு கேள்வி கேக்குறேன். இத்தனை நாள் பண்ண வேண்டாம், இன்னைக்கு பல்லாடுக்கு போகும்போது வந்து கேட்டீங்கல்ல? இத்தனை நாள் உள்ள தண்ணி இல்லைங்க, இத்தனை நாள் உள்ள தண்ணி இல்லைங்க. அப்ப கேட்க வேண்டானே? அப்ப கேட்க வேண்டானா? அப்ப எங்க போயிருந்தீங்க? நான் செத்து பாருங்க, நான் செத்துட்டு கூட இந்த இடத்துல பழம் போடு விடுவேன். நான் பழம் போடுவேன். என் தலைமுறை, என் புள்ள, அடுத்த அடுத்த தலைமுறை நான் பார்க்க வேண்டியதா இருக்கு. நான் விடவே மாட்டேன். பல்பு எடுக்க
நீங்க ஏன் சண்டை போட்டுக்கிறீங்க?
தண்ணி வராத அளவுக்கு ஒரு அளவுக்கு வழி பண்ணி
அவங்க தான் சண்டைக்கு வர மாதிரி வராங்க. நாங்க ஏதாவது
இல்லம்மா,
தண்ணி இருக்குதுங்க.
அண்ணா, நான் சொல்றேன்.
ஸ்கூல் பசங்க போக முடியல. எல்லாமே இருக்குதுங்க. ஒரு விஷயம் இல்லைங்க. பாம்பு, தேனு, பூரா எல்லாமே சொட்டிட்டாங்க. தண்ணி முதல் கொண்டு இவ்வளவு தூரம் இருக்குதுங்க. யாருன்னா ஒருத்தர் வந்து பார்த்துருப்பீங்களா? எவ்வளவு கஷ்டப்படுறது தெரியுமா? நான் தண்ணியில கொஞ்ச நேரம் கஷ்டப்படல நானு. வருஷம் வருஷம் நான் இந்த பிரச்சனை பண்ணிட்டு தான் இருக்கிறேன். எல்லாருக்கிட்ட நான் போயிருக்கிறேன். ஒருத்தர்கிட்ட போகாது கிடையாது. வேன் எடுத்து கலெக்டர் ஆஃபீஸ் கூட நான் போயிருக்கேன். தெரியுங்களா உங்களுக்கு? இவ்வளவு தண்ணியில நான் நிக்கிறேன். யாருக்கிட்ட தெரியுமா இங்க இருக்கிறவங்களுக்கு? பத்மா நகர்ல இவ்வளவுதாங்க தண்ணி இருக்கும். பத்மா நகர்ல இவ்வளவுதான் தண்ணி இருக்கும். நான் பார்த்துருக்கேன்.
எதனால நோண்ட வேணாம்?
வீட்டுக்கு நான் வந்திருக்கேன் தெரியுமா? என் வீட்டாண்ட இவ்வளவு தண்ணி இருக்கு.
திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூர் பேரூராட்சியின் கலைஞர் நகர், லட்சுமி நகர் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட குடியிருப்புகளில் கடந்த 5 நாட்களாக மழை நீர் குளம் போல் தேங்கியுள்ளதால் மழை நீரை வெளியேற்றுவதற்காக திருவெற்றியூர் பொன்னேரி செல்லும் நெடுஞ்சாலையின் குறுக்கே நெடுஞ்சாலை துறையினர் பேரூராட்சி நிர்வாகம் இணைந்து சாலையின் குறுவிற்கு பெரிய ராட்சத பழுப்புகளை வைத்து வெளியேற்றும் பணியில் ஈடுபட்டு வந்தனர். இந்த நிலையில் 1வது வார்டில் பத்மாவதி நகர் பகுதியைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட குடியிருப்புகளில் மழைநீர் சூழ்ந்துவிடும் என்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பொதுமக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
பழுப்பு போடக்கூடாதுன்னு சொல்லல, அவங்க இதை ஓபன் பண்ணாதேன்றாங்க, வேற ஒண்ணும் இல்ல. அவங்க பழுப்பு இறக்கூடாதுன்னு சொல்லலப்பா, இந்த வழி பண்ணாத, பழுப்பு ஓபன் பண்ணுங்கன்றாங்க அவங்க.
பைப் போட்டு பப்ளிக் டிராபிக் இது ஆயிடும்ல.
பழுப்பு போடுங்க.
ஓகேங்களா? அங்க பள்ளத்தை தோண்டி நிப்பாட்ட முடியாது. கலெக்டர் அப்ரூவ் கொடுத்ததுதான். அவரு ரெடியா இருக்காரு. இல்ல சார், அவங்கள்ட்ட சொல்லுங்க, எங்களுக்கு இது இல்ல, எங்களுக்கு ஃபர்ஸ்ட் பைப்பு மட்டும் போட்டு இது பண்ண சொல்லுங்க.
இந்த வீடியோ யாருன்னா வந்து பார்க்கல, இவ்வளவு ப்ராசஸ் நடக்குது, என்ன ஆகுது, என்ன ஆகுது, வந்தா தானே பார்க்கறதுக்கு எல்லாருமே. இவ்வளவு பிரச்சனை போயிட்டு இருக்குது. நாங்க வையன்ற அவங்க வைக்காத.
நீ நகருக்குள்ள வரைய தண்ணி எப்படி இருக்குது? நீ பழக்கிறதுக்கு வரைய ரோடு எப்படி இருக்குது? நீ பழக்கிறதுக்கு வரல, இருப்பா, இப்ப நான் பேசுறேன். நீ ரோடு பழக்கிறதுக்கு வரல, ரோடு எப்படி இருக்குது? ரோடு எப்படி இருக்குது? முதல்ல அதை பேசுங்க. தண்ணி நாங்க என்ன பண்றோம்? நாங்க என்ன பண்ணுவோம் சொல்லுங்க. முதல்ல காவா ரெடி பண்ணுங்க, காவா ரெடி பண்ணுங்க, அப்புறம் பேசுங்க. காவா ரெடி பண்ணுங்க. நீ பழக்க நைட்டா நைட்டா.
ஏமாட்டா என்னவா
நீர்வரத்து கால்வாய்களை சாலையின் ஓரம் உள்ள வீடுகள், குடியிருப்புகள், கடைகளை அமைத்து கால்வாய்களை ஆக்கிரமிப்பு செய்துள்ளனர். இதனால் தண்ணீர் வெளியேறாமல் நிற்பதாகவும் குற்றம் சாட்டி வருகின்றனர். ஆக்கிரமிப்புகளை அகற்றி கால்வாய்களை முறையாக தூர்வாரி அந்த மார்க்கத்திலேயே அனுப்ப வேண்டும் என எதிர்ப்புற பொதுமக்கள் தெரிவித்து வருகின்றனர். இதனால் அப்பகுதியில் இருவருக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. ஒரு தரப்பினர் திருவெற்றியூர் பொன்னேரி செல்லும் சாலையில் போராட்டத்தில் ஈடுபட்டதால் மீஞ்சூர் போலீசார் சுமூக பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு ஆர்ப்பாட்டக்காரர்கள் கட்டுப்படுத்தினர்.
இப்படி திருப்பி விடுவோம் சார். பின்னாடி நாங்கள் வந்து கெனாலும் கட்ட போகிறோம்.
இல்ல சார், நீங்க பாட்டு விட்டுட்டு போயிட்டீங்களா?
சார், இது காலையில நிறைய பேர் கேட்டாங்க சார். இந்த பக்கம் திருப்பி விட போறோம் நாங்கள் சொல்லிட்டோம்.
எப்போ?
இப்போவே வந்து காவா எடுத்து விட்டுருவோம்னு சொல்லியிருக்கேன்.
அதுதான் காலையில் நாங்கள் சொல்ல, நீங்கள் அதை முதல்ல அக்செப்ட் பண்ணவே இல்லை. நீங்கள்
அப்படி இல்லை சார், முதல்ல நீங்கள் காவை எடுத்துட்டு பைப்பு போட்டீங்கன்னா எங்களுக்கு பிரச்சனை கிடையாது.
அது முடியாது. ஏன்னா இங்கே வந்து இந்த இடத்துல லெவல் எவ்வளோ மெஷர்மெண்ட் பார்த்தா நாங்கள் எடுக்க முடியும். ஏதோ ஏனா தானோ எடுக்க முடியும். இப்போ 4 பேர் கேட்குறாங்கன்னு நோண்டிட்டு போயிடலாம். அப்படி பண்ண முடியாது. நாங்கள் எதையுமே ப்ரொசீஜராக பண்ணணும்.
ப்ரொசீஜராக பண்ணலையே,
சரி, இப்படி போகிற தண்ணி எங்கே எடுத்து போய் விடுவீங்க?
அது
ப்ரொசீஜராக பண்ணலையே.
இப்படி போதில்ல, அந்த தண்ணி எங்கே போய் சேரும்?
இது நேராக கொண்டு போய் அந்த இது கல்வெட்டில் கொண்டு போய் கனெக்ட் பண்ணி விட்ருவோம்.
சரி, ஏன் சார் இப்போ சார் இப்போ
அப்போ அந்த பக்கம் பார்த்தீங்களா இல்லையா? எங்கே கொண்டு போய் கனெக்ட் பண்ணோம் பார்த்தீங்கல்ல?
பாருங்க, அந்த பக்கம் இருக்கிற காவாயை ஏன் டிஸ்டர்ப் பண்ணீங்க? பண்ணல
இப்போ நீங்கள் எதுக்கு சார் என்ன பண்ண சொல்றீங்க? அதை பற்றி சொல்றீங்களா, இதை பற்றி பேச சொல்றீங்களா?
இல்லை சார், ஏற்கனவே இருக்கிற சார் புறம்போக்கு காவா இருக்குது இல்லை, அதே
உங்கள் இடத்த பற்றி பேசுங்க, அதுக்கான பதிலை நான் சொல்லிட்டேன். அந்த பக்கம் ட்ரைனேஜ் எடுத்து விட்றது, அது பாட்டு அது போயிட்டு இருக்கு. ஆஃபீஸில் முறைப்படி நீங்கள் ஒரு லெட்டரை கொடுத்து கேளுங்க, அது தப்பு இல்லை. இந்த இடத்த நீங்கள் கேட்டீங்க, ஏன் வறுமை விமர்சனம்.
என்னன்னு கேட்கணும். நான் ஏன் கேட்கணும்? என் இடத்துல தண்ணி விடுறதுல.
அப்போ நீங்கள் அதை பற்றி நீங்கள் ஏன் கேட்குறீங்கன்னு நான் கேட்கக்கூடாதா? நான் கேட்கலையா அது? ஆனால் நீங்கள் என்ன கேட்டீங்க, நான் உங்களை கேட்கல. அதை பற்றி ஏன் கேட்டீங்க? ஒரு பப்ளிக்ன்ற மாதிரி நீங்கள் கேட்டீங்க.
ஆமாம்.
அவ்வளோதான் விஷயம், வேற ஒன்றும் இல்லை. நான் இந்த பக்கம் எடுத்து விட்ருவேன் சார் தண்ணியை, அப்படிதான்.